அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரமும் இந்த தனுசு ராசியில் அடங்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த ராசியோட அதிபதியை பொறுத்தே அவங்களுடைய குண அதிசயங்கள் அமைந்திருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவான் என்பதனாலே இவங்களுக்கு எப்பவுமே பண பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பெருசாகவே இரு இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். அதனால் நீங்கள் பணத்தை வந்து பெருசாக மதிக்க மாட்டீங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஆற்றல் என்னென்னா, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு முன்கூட்டியே அறியும் ஆற்றல் வந்து நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களும் இருக்கும். எல்லோரிடமும் அன்பாக பழகுவாங்க. யாருக்கும் அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கவே மாட்டாங்க. நான் வந்து எப்பவுமே உங்களுக்கு அடிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. இவங்க கடவுள் மீது அதிக பக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாக அனைவரையும் ஈர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நினைத்து இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு இதை செய்திடணும், இதை என்ன பண்ணிடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை நினச்சி இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. ஆனால் அதை நினைக்க வைக்கிறதுக்குள்ளே நம்மளுடைய பாடு படாத பாடாக இருக்கும். அதே மாதிரி இவங்க தன்னை தானே உயர்த்தி பேசிக்கொள்வதில் நல்ல ஒரு வல்லவர்களாக இருப்பாங்க. அதிக நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. பொதுவாகவே எல்லா விஷயத்துலேயும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. தாங்கிட்ட பேசுகிறவங்க பழகிறவங்க எல்லாருமே உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இவங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனாலே இவங்களுக்கு பணம் சம்மந்தமாக எப்பவும் ஒரு பிரச்சனை அதிகம் வராது. அதே மாதிரி யாராவது பணம் வேணும், பணம் தேவை அப்படின்னாங்களா கூட பணம் தானே பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அதே மாதிரி கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே வரும். கோபம் வந்துட்டால் ரொம்ப சத்தமாக பேசுவாங்க. எப்போதுமே சிரித்த முகத்துடன் இவ இருக்கக்கூடியங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. எத்தனை துன்பம் வந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்களை யாராவது தவறாக பேசிட்டாங்க, யாராவது இவங்களை கொஞ்சம் தவறுதலாக சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு விலகிறவும் தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி தோல்வியை தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதை கண்டு ரொம்ப தோன்றுவாங்க. இந்த விஷயத்துக்காக நம்ம இவ்வளோ பாடுபட்டோம், இதில் தோற்றுடுமே அப்படிங்கிற மாதிரி அந்த மன வருத்தம் அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக அதை உறுத்திக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், ச சனியும் இருக்கிறாங்க. சுகஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையே செய்து முடிக்கும் துணிச்சல் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும். கிரக சேர்க்கை எதிலையுமே உங்களுக்கு வெற்றியை உண்டாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய சந்தோஷத்துக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காது. பண வரத்து இந்த வாரம் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய எதிர்ப்புகள் யாராவது இருந்தால் கூட அதெல்லாம் இந்த வாரத்தில் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக எந்த வந்த ஒரு பிரச்சனை கூட இப்போ தீர்வு கிடைக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு குதூகலம் உண்டாக போகுது. உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனை கூட ஓரளவுக்கு குறையும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க மூலிமா நல்ல ஒரு நன்மை இந்த வாரத்தில் கிடைக்க போகுது. தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். துணிச்சலாக முயற்சி செய்வீங்க. துணிச்சலாக முயற்சி செய்கிறதுனால உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தில் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு கூட ஒரு சிலர் நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்த்தலாம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலியமாகவே உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. பெண்களுக்கு உங்களுடைய காரியங்களை துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு இந்த வாரத்தில் வெற்றி கிடைக்க போகுது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றி அடியாக தான் அமைய போகுது நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு. இது நாள் வரையிலும் உங்களுக்கு எதிராக இரு செயல்பட்டவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து பல மடங்கு இந்த வாரத்தில் உயரப்போகுது. அரசியல்வாதிகளுக்கு இந்த வாரம் தீவிரமாக முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சியின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறத்துக்காக துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் செயல்படுவீங்க. துணிச்சலாக செயல்படுறதுனாலே உங்களுடைய முயற்சிக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய காரியத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்தான் கிடைக்க போகுது. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே இந்த வாரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணிச்சலாக எதுலேயுமே ஈடுபடுவீங்க. துணிச்சலாக ஈடுபடுறதுனாலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு எண்ணியதை எண்ணியவாறு செய்து முடிக்கும் சூழலை இந்த டைமு உங்களுக்கு அமைந்திருக்கு. மற்றவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் இப்போ கொஞ்சம் நாட்டம் செலுத்துவீங்க. அதனால் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து இந்த வாரத்தில் பல மடங்கு உயரப்போகுது. வீண் செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழிலெல்லாம் விரிவு செய்கிறதுக்கான முயற்சியெல்லாம் சில பேர் ஈடுபட்டு இருப்பீங்க. அந்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. இதனால் வரையிலும் உங்களுடைய தொழிலில் லாபம் இல்லாமல் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான பண உதவியும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு செய்வாங்க. அதே மாதிரி போட்டிகளெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதனால் வரையிலும் உங்களுக்கு நிறைய போட்டியாளர்கள் இருந்திருப்பாங்க. அந்த போட்டியாளர்கள்லாம் இனி உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. இந்த டைமு உங்களுடைய பேச்சில் சிறப்பாக இருக்குது. அந்த பேச்சு சிறப்பாக இருக்கிறதுனாலே என்னமோ இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. எல்லா இடத்துலையும் நல்லா சமாளிப்பீங்க. சமாளிக்கிறதுனாலே என்னமோ உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்துடுவாங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய திறமை, அலுவலக பணி எல்லாமே சிறப்பாகவே இருக்குது. தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனைவி குழந்தைகளுடன் ரொம்ப சந்தோஷமாக பொழுத கழிப்பீங்க. அதேமாதிரி ஆன்மீக பணியெல்லாம் எங்கேயாவது வெளியில் செல்வீங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு இந்த வாரம் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான பொன் பொருளெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் இடம், நிலம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. பெண்கள் இந்த வாரம் தைரியமாக செயல்படுறதுனால உங்களுடைய தைரியத்துக்கு கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்க போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த வாரம் யோகமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்க இருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு குருவிற்கு சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமையில வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நன்மை கிடைக்கும். குருவிற்கு சாமந்தி பூ மலரை அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் செய்யவே வேண்டாம். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் வியாழக்கிழமை தோறும் குருவிற்கு சாமந்தி பூ அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அருகில் ஏதாவது அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதுவும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதம், இதையும் செய்துட்டு வாங்க. Thank you நண்பர்களே.